எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அறுவடை சேப்பக்கிழங்குங்க. நம்ம வந்து ஒரே ஒரு தொட்டிலிருந்து மட்டும்தான் அறுவடையை வந்து எடுக்க போகிறோம். ஏன்னா அதுவே வந்து போதுமானதாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து அறுவடையில் இந்த அளவுக்கு கிடச்சிருக்குங்க. இதுவே வந்து ரெண்டு வேளைக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த அறுவடையாக நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சமாக வளர்ந்துருக்குங்க. அதை விட்டுட்டோம்னா இதுக்கு மேலே பூச்சி வந்துடும். அதனால் நம்ம வந்து அதை அறுவடை பண்ணி எடுத்துடலாம்.
நம்மளுடைய மாடி தோட்டத்தில் வந்து இது வந்து சாதா பொன்னாங்கண்ணி, இன்னொரு பொன்னாங்கண்ணியும் இருக்குது, சீமா பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் ரெட் கலர் கலந்தா மாதிரி இருக்கும் இலைகள்லாம். அதுவும் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வளர்ந்துருக்குங்க. ஆனால் அதனுடைய அறுவடையை நம்ம இப்போ பார்க்க போகிறதில்ல. அதை வந்து இன்னொரு வீடியோவில் எடுத்து நான் வந்து போட்டு விட்றேங்க. இப்போ அறுவடை பண்ணிகிட்ருக்கிற கீரையில் வந்து பார்த்தோம்னா ஒரு பூச்சி கூட கிடையாதுங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் நம்ம வந்து கட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அப்போ தாங்க இந்த கீரையில் வந்து பூச்சி பிடிக்கும். கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு ஜான் அளவு கீரை வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணுங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம வளரட்டும்னு சொல்லி விடும்போது தான் அதில் வந்து பூச்சி தாக்குதல் வந்து ஏற்படுதுங்க. அதனால் நான் எப்போவுமே வந்து ஒரு ஜான் அளவு வளர்ந்துடுச்சு அப்படின்னா நான் வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு கீரைகள் வந்து முத்தன கீரையாக கிடைக்காது, இளங்கீரையாக கிடைக்கும். நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முத்தன கீரைகள் வந்து கொஞ்சம் நார் நாராக இருக்கும், அது நம்மளுக்கு சரி வராது. அதனால் இளங்கீரையாக கட் பண்ணி எடுக்கிறது பெஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நம்ம இந்த தொட்டி எப்படி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எல்லா கீரையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த கீரையை இப்போ நான் உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இதில் எந்த வித பூச்சி தாக்குதலும் இல்லைங்க. ரொம்பவே அருமையாக கிடைச்சிருக்கு நம்மளுக்கு மாடி தோட்டத்தில். கீரை அறுவடையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்த அறுவடையாக நம்ம எதை பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் இருக்குங்க. அதனுடைய அறுவடையை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து தர்பீஸுங்க. இது ஒரு வகை தர்பீஸு. இந்த வீடியோவில் வந்து ஓரளவு கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க மாடி தோட்டத்தில். பரவாயில்லன்னு சொல்லலாம். நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ லாஸ்ட்டாக எடை போட்டு கூட காமிக்கிறேங்க, எவ்வளோ வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம்.
ம். ம், போடு போடு. ம்.
ஒரே ஒரு கத்திரிக்காய் செடியில் மட்டும் குருவி வந்து கூண்டு கட்டிட்டு போயிருக்குங்க. இன்னும் ஒரு வாரத்தில் வந்து பார்த்தோம்னா இதில் வந்து முட்டை இருக்குங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய குழந்தைங்கள வந்து கொஞ்ச நாள் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு போயிடுவாங்க. சரி, இப்போது இந்த ஒரு கத்திரிக்காய் செடியில் மட்டும் ஒரே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதுவும் வந்து தர்பீஸு தாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வளர்ந்துருக்கு. இதனுடைய வீடியோ கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து எடிட்டிங் பண்ணி வெளியிட போகிறேன். நம்மளுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க இந்த தர்பீஸு. சரி, இப்போது இன்னும் கொஞ்சம் வந்து இருக்குங்க, நம்ம கத்திரிக்காய் கட் பண்ண வேண்டியிருக்கு.
நம்ம வந்து கத்திரிக்காய் அறுவடையை வந்து முடிச்சிட்டோம். எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரணும். அதுவும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சொத்தை இல்லாமல் சூப்பராக நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போது அடுத்த அறுவடையாக பாகற்காய் கொஞ்சமாக இருக்குங்க. ஒரு மூணு பாகற்காய் தான் இருக்குது. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா மூணு தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து என் சின்ன பொண்ணுடைய கற்பனை. எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்து அதை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் மட்டும் நம்மளுக்கு அறுநூற்றி ஐம்பது கிராம் வந்திருக்குங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கத்திரிக்காய் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு எடை போட்டு காமிச்சிட்டேன். அடுத்த அறுவடை வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.